ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal youtube சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, வைகாசி செவ்வாய்க்கிழமை அன்று இந்த ஒரு பொருளை கையில் வைத்து வேண்டுதல் வைத்தால் அடுத்த வைகாசி மாதத்திற்குள்ள உங்களுக்கு எந்த ஒரு வேண்டுதல் வைத்தாலும் அது நிச்சயமாக அமைவது உறுதி. அதாவது அந்த வேண்டுதல் நடப்பது உறுதி. அந்த பொருள் என்ன? வைகாசி செவ்வாய்க்கிழமைகள் தோறும் இதை செய்துக்கிட்டே வாங்க. இன்று வைகாசி முதல் செவ்வாய்க்கிழமை, இன்று ஆரம்பிங்க. இதை தொடர்ந்து 4 செவ்வாய்க்கிழமைகளில் செய்யும் பொழுது நல்ல பலன்கள் உங்களுக்கு ஏற்படுவதை கண்கூடாக பார்க்கலாம். theiveega ennangal சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். பொதுவாகவே வைகாசி மாதம் அப்படின்னாலே முருகப்பெருமானுக்கு உரிய ஒரு மாதம். ஏன்னு பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் பூலோகத்தில் அவதரித்த ஒரு அற்புதமான ஒரு நாள்னு சொல்லலாம். இந்த வைகாசி மாத பௌர்ணமி திதியும் விசாக நட்சத்திரமும் சேர்ந்து வரக்கூடிய அந்த நாள் முருகனுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷம். இது நம்ம எல்லோருக்கும் தெரியும். இந்த அற்புதமான மாதத்தில் நமக்கு செவ்வாய்க்கிழமை அப்படின்றது முருகப்பெருமானுடைய வழிபாடு செய்வோம். முருகப்பெருமானை நினைத்து இன்று செய்ய வேண்டிய ஒரு எளிமையான பூஜையை பற்றி தான் இன்னைக்கு நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். முருகப்பெருமான் அவதாரம் செய்த இந்த மாதத்தில், tamil மாதத்தின் முக்கியமான மாதத்தில், இந்த வைகாசி மாதத்தில் நமக்கு தீமைகள் அழிந்து நல்லது நடப்பதற்கு, சொந்த வீடு அமைவதற்கு, திருமண பாக்கியம் கைகூடுவதற்கு, நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அந்த பிரச்சனை பண ரூபத்தில் வரலாம், கடன் ரூபத்தில் வரலாம், எதிரி தொல்லைகளில் வரலாம், எப்படி வேணாலும் வரலாம். அதை எல்லாமே சரி செய்யக்கூடிய சக்தி முருகப்பெருமானுக்கு இருக்கு. அதனால் நீங்கள் வைகாசி செவ்வாய்க்கிழமைகளில் இன்று முதல் செவ்வாய் இந்த வழிபாடு செய்யுங்க. அடுத்து இரண்டாவது செவ்வாய்க்கிழமையும் இந்த வழிபாடு செய்துக்கிட்டே வாங்க, நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். வைகாசி செவ்வாய்க்கிழமைகளில் செய்யணும், இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இன்று மாலை நீங்கள் குளிச்சுட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி வைத்து வழிபாடு பண்ணுங்க. முருகப்பெருமானுக்குரிய செவ்வரளி பூக்களை போட்டு வழிபாடு பண்ணுங்க. உங்களுடைய வீட்டில் வேல் இருந்தால் அந்த வேலிற்கு அபிஷேகம் செய்து சந்தனம் குங்குமம் பொட்டு வைத்து பூஜை அறையில் வழிபாடு பண்ணுங்க. வேல் இல்லைன்னா முருகப்பெருமானுடைய படத்திற்கு நீங்கள் இந்த மாதிரி வழிபாட்டு முறைகளை பண்ணலாம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுக்கு உரிய தீபங்கள் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. 6 deepam ஏற்றுங்க, நெய் தீபமாக ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. இந்த பரிகாரத்திற்கு நமக்கு முக்கியமாக தேவைப்படுறது என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு பொருள் தாங்க. அந்த பொருள் ரொம்ப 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 சக்தி வாய்ந்தது. ஒரு கைப்பிடி அளவு துவரம்பருப்பு இருந்தாலே போதும். அந்த துவரம்பருப்பு உங்களுடைய உள்ளங்கைகளை வச்சுக்கோங்க. 2 கைகளையும் ஏந்தி முருகப்பெருமானை பார்த்து உங்களுடைய கடன் சுமை குறையணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உதாரணமாக இந்த ஒரு பிரார்த்தனையை சொல்கிறேன். உங்களுக்கு என்ன ஒரு வேண்டுதல் இருந்தாலும் சரி, இந்த துவரம்பருப்பை உள்ளங்கையில் வைத்து உங்கள் பூஜை அறையிலேயே அமர்ந்து நீங்கள் வேண்டுதல் வைங்க. ஒரே ஒரு கைப்பிடி துவரம்பருப்பு போதும். இதற்கப்புறமா நீங்கள் ஒரு தாம்பழத்தட்டு எடுத்துக்கோங்க. அந்த தாம்பழத்தட்டில் உங்களுடைய வேண்டுதல்கள் அனைத்தும் வைத்ததுக்கு அப்புறமா இந்த துவரம்பருப்பை போட்டு மூடி வச்சிருங்க. இல்லைன்னா ஏதாவது ஒரு பாக்ஸில் போட்டு மூடி வச்சிருங்க. வழக்கம் போல் முருகப்பெருமானுக்கு நெய்வேத்தியம் வைத்து கற்பூர ஆரத்தி, தீப தூப ஆராதனைகள் எல்லாமே செய்து பூஜையை நீங்கள் முடிச்சுக்கலாம். செவ்வாய்க்கிழமை வழிபாடு இன்றைய தினம் நீங்கள் இப்படி செய்திருங்க. தொடர்ந்து வருகின்ற செவ்வாய்க்கிழமைகளில் முடிந்தால் வைகாசி செவ்வாய்க்கிழமை தோறும் இந்த வழிபாடு பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா தொடர்ந்து 9 வாரம் செவ்வாய்க்கிழமை, இன்று வைகாசி முதல் செவ்வாய்க்கிழமை ஆரம்பித்தீங்கன்னா தொடர்ந்து 9 வாரம் செவ்வாய்க்கிழமை இதை செய்யுங்க. 9 வாரமும் புதுசாக நீங்கள் ஒரு கைப்பிடி துவரம்பருப்பு எடுத்துக்கணும். துவரம்பருப்பு எடுத்து வேண்டுதல் வைத்து இதை அந்த பாக்ஸில் போட்டு மூடிக்கிட்டே வாங்க. கடன் பிரச்சனை தீரணும் அப்படின்னு நீங்கள் முருகன் கிட்ட பிரார்த்தனை வைக்கிறீங்கன்னா இந்த வழிபாட்டு முறையை பண்ணுங்க. எல்லா விதமான பிரச்சனையை தீரணும் அப்படின்னாலும் இதை நீங்கள் பண்ணலாம், தவறு கிடையாது. 9 வாரம் இந்த வழிபாடு முடிந்ததுக்கு அப்புறமா இந்த துவரம்பருப்பை எடுத்து உங்களுடைய வீட்டிலேயே நீங்கள் சாம்பார் வைப்பீங்கல்ல, அதற்கு சாம்பார் சாதமாக செய்தோ இல்லை சாம்பாரோ வைத்து அந்த சாம்பார் சாதத்தை நீங்கள் என்ன பண்ணுங்க, யாருக்காவது தானம் பண்ணுங்க. யாசகம் கேட்பவர்களுக்கு அன்னதானம் கொடுங்க. இந்த 9 கைப்பிடி துவரம்பருப்பை வைத்து 4 பேருக்கு நீங்கள் அன்னதானம் சாம்பார் சாதமாக செய்து கொடுக்கும் பொழுது உங்களுக்கு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் தீரும். அதாவது அதிக அளவில் கொடுக்கணுன்னா ஒரு 11 பேருக்கு அன்னதானம் கொடுங்க. அப்படி இல்லைன்னா குறைந்தபட்சம் கொடுக்க முடிந்தாலும் நீங்கள் கொடுக்கலாம். இது உங்களுடைய நிதி நிலைமையை சரி செய்யும். இந்த வைகாசி மாதத்தில் வரக்கூடிய இந்த தேய்பிறை செவ்வாய்க்கிழமையில் தொடங்கக்கூடிய இந்த வழிபாடு உங்களுடைய கடன் பிரச்சனையை குறைக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. அதே மாதிரி நீங்கள் எந்த ஒரு வேண்டுதல் வைத்தாலும் சொந்த வீடு கட்டுவதாக இருந்தால் செங்கல் வழிபாடு நான் செய்ய சொல்லியிருக்கேன். இந்த செங்கல் வழிபாடு எப்படி பண்ணுவது அப்படின்றது நம்ம சேனலில் ஏற்கனவே பதிவுகள் இருக்குது. அந்த செங்கல் வழிபாடு பண்ணாலே சொந்த வீடு கட்டும் யோகம் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வேண்டுதலை நீங்கள் முருகப்பெருமானிடம் வைத்து செல்வ வளத்தை முருகப்பெருமான் அதிகரிக்கணும் அப்படின்னு மிகவும் எளிமையான ஒரு வழிபாட்டு முறையை நீங்கள் செய்து பாருங்கள். அருகில் இருக்கின்ற முருகன் கோவிலுக்கு இன்றைய தினம் போயிட்டு வாங்க. செவ்வரளி பூக்கள், அபிஷேக பொருட்கள் இது எல்லாமே வாங்கி கொடுத்து வைத்து வழிபாடு பண்ணும் பொழுது உங்களுடைய பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, நிதி நிலைமையில் ஒரு மாற்றம் வருவதை கண்கூடாக பார்க்கலாம். செவ்வாய்க்கிழமைகளில் முக்கியமாக நீங்கள் எந்த நேரத்தில் வழிபாடு செய்தால் பலன்கள் கிடைக்கும் அப்படின்றதும் நம்ம சேனலில் பதிவுகள் கொடுத்துருக்கேன். அதையும் நீங்கள் பார்த்து பயன்பெறுங்கள். முக்கியமாக ஏற்றக்கூடிய தீப வழிபாடு முறை ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இன்று வைகாசி செவ்வாய்க்கிழமை முதல் நாள். அதே மாதிரி வைகாசி விசாகம் வர இருக்கின்றது. 21 நாள் விரதம் இருக்கிறவங்க இன்றைய தினம் ஆரம்பிங்க. 9 நாள் விரதம் இருக்கிறவங்க, 11 நாள் விரதம் இருக்கிறவங்க, 3 நாள் விரதம் இருக்கிறவங்க எந்தெந்த தேதிகளில் ஆரம்பிக்கணும் அப்படின்றதும் பதிவுகள் நேற்று தான் கொடுத்தேன். அதையும் பார்த்து பயன்பெறுங்கள். வாழ்க வளமுடன். ஓம் சரவணபவ. ஆறுமுகம் அருளினும் அனுதினமும் ஏறுமுகம். முருகப்பெருமானுக்குரிய எளிய மந்திரத்தை சொல்லி வழிபாடு பண்ணுங்க. வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம். தொட்டது எல்லாமே துலங்கும். நல்லது நடக்க ஆரம்பிக்கும். அனைவரும் கமெண்ட்ல தவறாமல் ஓம் சரவணபவ டைப் பண்ணுங்க. இந்த பிரணவ மந்திரம் உங்களுடைய வாழ்க்கையை மாற்றும். வாழ்க வளமுடன். இன்றைக்கி நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனளிக்கக்கூடியதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்களில் இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள்லாம் இருக்குது, தவறாமல் பாருங்கள். இன்னும் நீங்கள் theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்குது. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.